தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி வடை ஆட்சி செய்யோ ஏசாமி சாமி முருகனையா வெற்றி வே What's கார்த்தன் என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருநாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் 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 சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டிவிட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமா ஜாமிரத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் வரும்ப சின்னவனா செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானவடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதீத

குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் வடபழனி ஆண்டவன் என்பார் சரவணபவன் என்பார் இமலன் சுவாமி என்பார் தண்டாயுதபாணி என்பார் கலியுகவரதன் என்பார் ஈரபடி வேளன் என்பார் ஆமா ஈரபடி வேளன் ஆமா மரகத வண்ணன் என்பார் ஆமா ஞானபலம் கேட்டவனா ஓஹோ நம்பினோரை நாடுபவனா ஓஹோ காவடி பிரியனா ஆஹா ராஜ அலங்காரம் கொண்டவனா ஆஹா ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா ஆஹா அப்படிப்பட்ட ஆ முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி

கொண்டாட்டமா வாட்டமைக்கு கொண்டாரளியில உலகை நின்றாடு வாட்டவனே சின்ன சின்ன முருகையா முருகையா கொஞ்சம் தமிழ் பேசுவேன் வடிவேல திருக்குகழ்ாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் பாடியே கடலாடும் திருப்பரம்பு you மன கொஞ்சம் கொஞ்சமில்ல